ஆண்டவரே, நீர் கூறிய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன, நிலைவாழ்வும் அளிக்கின்றன. மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை, தவக்காலம் மூன்றாம் வாரம், புனித லட்ஜர் நினைவு. மறையுரை சிந்தனை. திருவிவிலியத்தை அறிந்து கொள்வது முதல் படிநிலை. இறை வார்த்தையை அறிந்தவர்கள் சிறியவர்கள். ஆனால் கற்றுக்கொண்ட இறைவார்த்தையை முதலில் தான் கடைபிடித்துவிட்டு பின்பு பிறருக்கு கற்பிப்பவர்களே விண்ணகத்தில் பெரியவர்களாக இருப்பர் என்கிறார் இயேசு. இறை வார்த்தையை நம் வாழ்வாக்க அழைக்கும் சிறந்ததொரு காலமே இத்தவக்காலம். இயேசுவின் போதனையை நாம் எளிதான வகையில் எடுத்துக்கொள்ள முடியாது. ஏனென்றால் அது வாழ்வு தரக்கூடியது. அது நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்லக்கூடியது. திருச்சட்டத்தையோ இறைவாக்குகளையோ நான் அழிக்க வந்தேன் என நீங்கள் எண்ண வேண்டாம். அவற்றை அழிப்பதற்கல்ல, நிறைவேற்றுவதற்கே வந்தேன் என்னும் ஆண்டவர் இயேசுவின் அமுத மொழிகளை இன்று சிந்தித்து நாமும் இறை வார்த்தையை, இறைவனின் கட்டளைகளை கடைபிடித்து சிறந்த சாட்சிகளாய் வாழ முயற்சிப்போம்.